ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் எண்பத்து ஒன்று. தேஜோ விருஷோ தியோதர சர்வசஸ்திர பிருதாம்பரக பக்ரகோ நிக்ரகோ வியக்ரோ நைகஸ்ருங்கோ கதாக்ரஜக. அன்பர்களை காப்பதில் தமது சக்தியை மிகுதியாக உபயோகப்படுத்துபவர். தேஜோ விருஷக அதிமானுஷ்ய திவ்ய சக்தி உடையவர். தியுதரஹ அஸ்திர சிக்ஷை பெற்றவர்களில் சிறந்தவர். சர்வசஸ்திர பிரதாமவரக அன்பர்களை தன் சொற்படி நடத்துபவர். பிரக்ரகக எதிரிகளை அடக்குபவர். நிக்ரகக அழிவில்லாதவர். பக்தர்கள் வேண்டியவற்றை கொடுப்பதில் பரபரப்புள்ளவர். வியக்ரக விரோதிகளை அழிப்பதில் பலவித உபாயங்களை உடையவர். நைக ஸ்ருங்கக கதன் என்னும் யாதவனுக்கு முன்பிறந்தவர். கதா கிரஜக.